This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect for students, homemakers, job seekers. Use your free time to earn. No fixed hours, work at your convenience. Just share and publish content. A simple task, no ceiling or no referrals. Have a Facebook, Instagram or YouTube account, you are already eligible. Earn daily income with instant payouts. Start from day one. Send your name and qualification on WhatsApp number to 9994104160 and get full detail instantly.
நற்பவி நற்பவி நற்பவி. நம்மோட வாழ்ந்த முன்னோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட நினைவா சில பொருட்களை எடுத்து வச்சிருப்போம். அது உடை, ஆபரணம், வாகனம் போன்ற எதுவா வேணாலும் இருக்கலாம். இறந்தவங்களோட எந்த பொருளையும் நம்ம பயன்படுத்தினாலும் நமக்கு அவங்களோட ஆசி கிடைக்கும். இறந்தவர்களின் எந்த பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். பொதுவாகவே மற்றவர்கள் பயன்படுத்திய பொருளை நம்ம பயன்படுத்தும் போது அதுல அவங்களோட நினைவுகளும் அதிர்வுகளும் இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த பொருளை பார்க்கும்போது அவர்கள் பற்றிய நினைவுகள் நமக்கு வரும். உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருட்கள்லையும் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். எதிர்மறையான ஆற்றல் இருந்தா அது நமக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். நேர்மறையான ஆற்றல் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஏற்கனவே ஒருத்தர் பயன்படுத்திய பொருளை நாம பயன்படுத்தும் போது எச்சரிக்கையா இருக்கணும். அதுலயும் இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருளை பயன்படுத்த வேணும்னா அதீத எச்சரிக்கையா இருக்கணும். சாஸ்திரத்துல இறந்தவர்கள் பயன்படுத்திய சில பொருட்களை கட்டாயமா நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறந்தவங்க பயன்படுத்திய ஷூ, செருப்பு போன்றவற்றை கட்டாயமா பயன்படுத்தவே கூடாதுங்க. இதனால ஆரோக்கியம் சம்பந்தமான பல்வேறு விதமான நோய்களும் நமக்கு வரலாம். சாஸ்திரத்துல மற்றவர்கள் பயன்படுத்திய காலணிகளை பயன்படுத்தும் போது துரதிருஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்கிற வயது முதிர்ந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் பயன்படுத்திய வாகனத்தை ஓட்டினால் அந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அந்த வாகனத்துல இருக்கும். இதுவே சிறு வயதுல இறந்தவங்களா இருந்தா அவங்களுடைய வாகனத்தை பயன்படுத்துறது நல்லதில்லை. அந்த வாகனத்தை பயன்படுத்தியவருக்கு அதன் மீது அதீத ஆசை இருக்கும். அதை நாம எடுத்து பயன்படுத்தும் போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சிலர் வண்டியில போயிட்டு இருக்கும் போதே அந்த வண்டி மூலமாவே விபத்து ஏற்பட்டு இறந்திருக்கலாம். அப்படி இறந்திருந்தா அந்த வாகனத்தை எடுக்கவே கூடாது. ஏன்னா அந்த வாகனத்துல துர்சக்திகள் இன்னும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அதை பயன்படுத்துறவங்களுக்கும், அதாவது நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா நமக்கும் அந்த ஆபத்து வரும்.
சில வீடுகள்ல வாழ்ந்தவங்க இறந்துட்டதா சொல்லி அந்த வீட்டை வாங்க சிலர் மறுப்பாங்க. சிலர் அதையெல்லாம் நம்பாம அது போன்ற வீட்டை விலை கொடுத்து வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது அந்த வீட்டுல பூஜையோ அல்லது யாகமோ செஞ்சுட்டு உள்ள போறது நல்லதுங்க. இறந்தவங்களுடைய ஆபரணத்தை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டா வெள்ளியை பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. அதுவே இறந்தவங்களுடைய தங்க நகைய பயன்படுத்தலாமா அப்படின்னா தங்க நகை பரம்பரை நகையா இருந்தா தாராளமா அதை பயன்படுத்தலாம். குறைஞ்ச ஆயுள்ல இறந்திருப்பாங்க இல்லையா, அவங்க போட்டுட்டு இருந்த நகையா இருந்தா அதை கட்டாயமா பயன்படுத்தக்கூடாது. அந்த நகையை உருக்கி அதை வேறு டிசைனா மாத்தி நம்ம பயன்படுத்திக்கலாம். இறந்தவங்க ஆபரணத்தை பயன்படுத்தும் போது அதை உப்பு இல்லைன்னா மஞ்சள் தண்ணியில போட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு பயன்படுத்துறது நல்லது. அப்படி பயன்படுத்தும் போது அதில் உள்ள தோஷம், எதிர்மறை ஆற்றல் நீங்கிரும். சிலர் இறந்தவங்களுடைய ஆடையை பயன்படுத்துவாங்க. இன்னும் சிலர் அதை நினைவா பாதுகாத்து வச்சிருப்பாங்க. இறந்தவங்க உங்க மீது அன்பும் பாசமும் வைத்திருந்தால் நீங்கள் அவங்களுடைய ஆடையை பயன்படுத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் மற்றவங்களுடைய ஆடையை பயன்படுத்தும் போது உப்பு மஞ்சள் கலந்த நீர்ல அதை நனைச்சிட்டு அதுக்கு பிறகு பயன்படுத்துறது நல்லது. இறந்தவங்க எப்பவும் நம்மளுடைய துணையா இருப்பாங்க. இறந்தவங்களுடைய அன்பை பெற்றவங்க அவங்களுடைய பொருட்களை உபயோகிக்கும் போது அவங்களுக்கு எந்தவித கோபமும் வராது. அதுவே இறந்தவங்களுடைய அன்பை பெறாதவங்களா இருந்தா அவங்களோட பொருளை பயன்படுத்தும் போது நிறையவே எதிர்மறையான தாக்கங்கள் வரும். அதனால இறந்தவர்களுடைய பொருளை எதை எதை பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் share பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க புதியவர்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.